الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في الكلام القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العلي العظيم.
ஏ வீடியோ ரெக்கார்ட் ஆகுதாடா?
وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم حياتي خير لكم ومماتي خير لكم وصدق رسول النبي الكريم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலக தலைவர் அகிலத்தின் அருள்கொடை கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய வாழ்க்கையை சற்றும் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இவ்விழாவில் கலந்து கொண்டிருக்கும் இங்கு அமர்ந்திருக்கும் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று என்றும் நிலவட்டுமாக.
தம்பி சார் இல்லையாடா? அவன் தம்பி சார் வந்து
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய உலமா பெருமக்களே, மாணவ கண்மணிகளே, இந்த உலகத்தில் இதற்கு முன்னாடி வாழ்ந்த அறிஞர்கள் பெருமக்களாக இருந்தாலும் இப்பொழுது வாழ்ந்து கொண்டு இருக்கிற மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்தாலும் அவர்களெல்லாம் அன்னார்ந்து பார்க்கின்ற ஒரு தலைமை என்று சொன்னால் அது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான். முன்னால் வாழ்ந்த அறிஞர்கள் பெருமக்கள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்கிற பொழுது சொல்லுவார்கள். மைக்கேல் என்கின்ற ஒரு அறிஞர் சொன்னார், அவர்கள் எழுதக்கூடிய எழுதிய அந்த புத்தகத்தில் த ஹண்ட்ரட் என்கின்ற அந்த புத்தகத்தில் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் முதல் இடத்தை கொடுத்தார்கள்.
அயர்லாந்து நாட்டை சார்ந்த ஜார்ஜ் என்கின்ற அது அவர் சொல்கிறார், இந்த உலகத்தில் நவீன காலத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையில் தலைமையாக இருந்திருந்தால் அனைவர் அனைத்துக்கும் அனைவருக்கும் தீர்வு என்பது கண்டிப்பாக கிடைக்கும் என்பதாக சொல்லுவார்கள். இதையெல்லாம் அறிஞர் பெருமக்கள் எல்லாம் மிகப்பெரிய ஆளுமைகளாம் சொல்வதற்கு காரணம் என்ன என்பதை நாம் பார்த்தோமேயானால், வரலாற்று ஆசிரியர்கள் பல விஷயத்தை என்ன சொல்லுவார்கள்.
நீஸு மைக்கேல் ஜாக்சன் சொல்லலாமாடா? சொல்கிறேன் நீஸு, மைக்கேல் ஜாக்சன் மவுத்தாகவே மாட்டான்னு சொல்லிட்டு நிறையா டாக்டர்கள்லாம் மூணு வருஷம் போட்டிருந்தாங்க.
அதில் நான் மூன்று விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி என் உரையை முடிக்க ஆசைப்படுகிறேன்.
ஆனாலும் அவனை அல்லா தாலா மவுத் ஆக்கிட்டான்.
அதில் முதலாவதாக சமூக நீதி.
ஐனமா தக்கூனு யுத்ரிக்கும் மவுத்துன்னு சொல்லலாமா?
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு பாகுபாடும் இன்றாமல், பணக்காரனோ ஏழையோ, வெள்ளையாக இருந்தாலோ கருப்பாக இருந்தாலோ, அது உயர்ந்த குலப்பெண்ணாக இருந்தாலும் சரி, தாழ்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரும் எல்லோரும் சமம் என்கின்ற சொல்லக்கூடிய அளவிற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆக்கிவிட்டார்கள்.
யாரு ஹதீஸே எடுக்காமல் இருந்தா ஹதீஸே எடுக்காமல் இருந்தான். ஆனால் இங்கே வந்து ஹதீஸ் இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, அதனால ஒரு ஹதீஸ் சொல்லாங்க. குலில் ஹக்க வலவுக்கான முர்ரா.
அதனால் தான் இப்போதும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உற்று நோக்கக்கூடியவர்களாக அறிஞர் பெருமக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். மக்சூமி கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி, அந்த பெண்மணியினுடைய பெயர் ஃபாத்திமா பின்து அஸ்வத் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி. அந்த பெண்மணி திருடி விடுவாள். ஆனால் இந்த குறைசி கோத்திரத்தில், அந்த இப்போது இருக்கக்கூடிய கோத்திரத்தில் மிகப்பெரிய கோத்திரமாக இருந்தவர்கள், மிகப்பெரிய கோத்திரத்தை சார்ந்தவர்கள் அவர்கள். என்ன செய்யலாம் என்று சஹாபாக்களிடத்தில் ஒரு இஃப்திலாப் ஒன்று ஏற்பட்டது. அப்போது உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் போய் கேட்டார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
இங்கே பாருங்க, அது
போய் அவரிடம் கேட்கும் பொழுது, இந்த மாதிரி ஒரு பெண்மணி திருடி விட்டாங்களாமா, அவங்க வந்து உயர்ந்த குலத்தை சார்ந்தவர்களாமா என்றெல்லாம் சொல்கிற பொழுது கேட்ட பெருமானார் உடனே கோவப்பட்டு சொன்னார்கள், யா உசாமா, அல்லாஹ்வினுடைய சட்டத்திலேயே நீ விளையாடுகிறாயா என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுவார்கள், லவ் அன்ன ஃபாத்திமத பின்த முஹம்மத் சரகத் லகதஅது யதஹா, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் நான் கையை வெட்டியிருப்பேன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், சமூக நீதி என்பது பெருமானாரிடத்தில் அனைவருக்கும் சமம் என்கின்றதை கொண்டு வந்தார்கள்.
பேசிக்கிறாங்க எல்லாரும் அந்த ஹதீஸை போயிடுறாங்க. சனச்சரி விளக்காட்டமான சொல்லிட்டாங்க.
இரண்டாவதாக
லைட்டாக பெஞ்ச் மட்டும் தெரியுது அவரை காணோம்.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்
தலை
சொன்னார்கள், சிறந்த ஒரு வழிகாட்டியாகவும் நிர்வாக திறனுடையவர்களாகவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள்.
ஐயோ
பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலந்து கொண்ட போர் இருபத்தி ஒன்பது, அவர்களினுடைய தலைமையில் நடைபெற்ற போர் அறுபது.
ம் ஆறு நிமிஷம் கை வலிக்குது பயங்கரமாக.
இதற்கு இடையில் குடும்பத்தையும் பார்க்க வேண்டும், சமுதாயத்தையும் பார்க்க வேண்டும், பொருளாதாரத்தையும் பார்க்க வேண்டும், சஹாபாக்களையும் பார்க்க வேண்டும். இத்தனை விஷயங்களையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாண்டு காலத்தில் ஒரு சிறந்த ஒரு நிர்வாகியாக, நிர்வாக திறனுடையவர்களாக ஆகினார்கள் என்று சொன்னால், இந்த இப்ப இருக்கக்கூடிய நிர்வாகங்களுக்கெல்லாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைமையாக இருந்து எப்படி நிர்வாகம் நடத்த வேண்டும் என்று சொன்ன மட்டும் இல்லாமல் செய்தும் காட்டினார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய, இப்பொழுது மட்டுமல்ல, கியாமத்து நாள் வரக்கூடியவர்களுக்கும் இந்த பத்தாண்டு காலத்தில் பெருமானார் நடத்திய அந்த நிர்வாகத்திறன் யாராலும் முறியடிக்க முடியாது என்பதுதான் உண்மையாக இருந்து வருகிறது. மூன்றாவதாக சிறந்த ஒரு வழிகாட்டுதல், முல்லை முத்தையா என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர், அவர் அதிகமாக புக்கு எழுத புக்கு எழுதக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
கையை தோள்பெல்லாம் கையில் விட்டு ஸ்டைலாக கட்டுறாரு. சும்மா மாலி ஃபஸ்ட் ம்
அதில் அவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி எழுதுகிற பொழுது பெருமானார் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு என்கின்ற ஒரு புக்கை எழுதியிருக்கிறார்.
மாலி ஃபஸ்ட் ஸ்டைல் ஸ்டைலா? நம்ம வந்து ஐயூபர் ஸ்டைல்.
அது அனைவரும் கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு புத்தகம். அதில் அந்த ஆசிரியர் குறிப்பிடுவார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துக்கு ஏற்ற கண்ணாடி என்பதாக சொல்லிவிட்டு அவர்கள் அந்த பக்கம் ஃபுல்லாக சொல்லுவார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணாடியை போல யாரு வேணாலும் அவர்களை பார்த்து சிறந்த ஒரு வழிகாட்டுதலை பெற்றுவிட்டு செல்லலாம். விவசாயியாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், நிர்வாகத்துடையவர்களாக இருக்கட்டும்.